இப்போ நீங்கள் ஒரு வேலை எதிர்பார்க்குறீங்க, அந்த வேலை உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னா அது குட் karma. நீங்கள் எதிர்பார்க்குறதான வேலை கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல, வருமானம் பத்தலை, அதனால் நீங்கள் ஒரு சஃபரிங் அனுபவிக்கிறீங்க, துக்கப்படுறீங்கன்னா, நம்ம ஒரு பணக்கார வீட்டில் பிறக்கிறோமா ஒரு ஏழ்மையான இதில் செலக்ட் பண்ணுறது வந்து ஸோ பாஸ்ட் லைஃப் karma. அந்த karma பிரகாரம் தான் நம்மளுடைய லைஃப் அமையும். நம்மளுடைய உடலில் உள்ள சில நோய்கள் வர்றதுக்கு கூட காரணம் அமையும். தொடர்ந்து நடக்குது அப்படின்னா நம்மளுடைய ப்ரோக்ராம் நம்ம கண்டினியூ பண்ணுது. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கும்போதே ஏதோ ஒரு விதமான karma தான். அந்த கர்மாவை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறணும். எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற ஸோ ஒவ்வொரு ஜென்மங்களையும் நம்ம செய்த கர்ம வினைக்கு பிரகாரம் எடுத்திருப்போம். ஆனால் எப்போ நம்மளுக்கு அந்த ஜென்மங்கிறது கம்ப்ளீட் ஆகும்னா, நம்ம இப்போ உங்களை வந்து ஒரு லட்சக்கணக்கில் வேறு ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா, இத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கும்போது உங்களையே வந்து அதை ஏமாற்றணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்மாவை முற்றிலும் அழிக்கிறதுக்காக நிறைய பேர் ஏதோ மந்திரங்கள் சொல்லுவாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. என்னுடைய குரு எங்களுக்கு கொடுத்த பிரகாரம் எங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கு நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு விஷயம், ஒரே ஒரு ஞானம் என்னன்னா, இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு 2 கணவர் மனைவி இருக்காங்க. தினமும் ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும்னா, அவங்க ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஃபேமிலியில் கூட அந்த அலைவரிசை போய் அங்கே ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். நல்லா ஹாப்பியாக இருக்கணும்னா ஒரே ஒரு வழி இருக்குது. என்ன வழின்னா, நம்ம கிளைண்ட் கொடுத்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்னென்னா,
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பெரிய சக்தி அப்படின்னு நம்ம நினைப்போம். என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுவோம் அப்படின்னு. நம்ம என்னதான் நல்ல விஷயங்கள் நினைச்சாலும் ஏன் இந்த இடத்துல ஒரு தடங்கள் ஏற்படுதுங்கிறத நிறைய வாட்டி நாமளே யோசிச்சிருப்போம்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் கர்மாவா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்கள் கூட வந்திருக்கலாம். இருக்குமோ இருக்காதோ அப்படிங்கிறத பத்தின கர்மாவை பத்தின தெளிவான விழிப்புணர்வு தரதுக்காகவே இன்னைக்கு நம்ம கூட VR Brahmathwajaraj அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட இந்த karma பத்தின நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் உற்சாகமா இருக்கும்னே சொல்லலாம்.
ரொம்ப ஆனந்தம்.
சார், இப்ப இந்த karma அப்படிங்கறது எப்படி நம்மள வந்துட்டு டியூன் பண்ணுது, அதை பத்தி சொல்லுங்களேன்.
கர்மாங்கிறது வந்து நம்ம லைஃப்பில் பிறந்ததுலேருந்து மரணம் வரைக்கும் அந்த karma இயங்கும். கர்மாங்கிறது ஒரு ஆக்ஷன், செயல். இது வந்து நம்ம வாழ்க்கையை சுகமாக இருக்கமா துக்கமாக இருக்குமா அதை தீர்மானிக்கிறதுல எல்லா விதமான பங்கும் இந்த கர்மாவுக்கு இருக்குது. ஸோ இந்த கர்மாங்கிறது ஒவ்வொரு இதுலேயும் நம்ம கண்டினியூ ஆகும். இப்போ நீங்கள் ஒரு வேலை எதிர்பார்க்குறீங்க, அந்த வேலை உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னா அது குட் karma. நீங்கள் எதிர்பார்க்குறதான வேலை கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல, வருமானம் பத்தலை, அதனால் நீங்கள் ஒரு சஃபரிங் அனுபவிக்கிறீங்க, துக்கப்படுறீங்கன்னா அதுவும் karma. அது வந்து எதிர்மறை karma.
ஓகே. இப்ப இந்த எதிர்மறை கர்மான்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒரு வாட்டி அப்படின்னா ஓகே, இது வந்து ஏதோ கர்மான்னு சொல்லலாம். ஒரு ஒரு வாட்டியும் அடி வாங்கிட்டே இருக்கும். தொட்ட எந்த விஷயமுமே வந்து நான் நினைச்ச மாதிரியான வெற்றி எனக்கு கொடுக்கல அப்படின்னு இருப்போம் இல்லையா? இதுக்கும் கர்மாக்கும் கனெக்ஷன் இருக்கா?
கர்மாங்கிறது நம்ம எங்கே நம்மளுடைய பாடியில் செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாடிக்குள்ளே இருக்கிற அந்த மைண்ட்குள்ள. ஏன்னா மனது தான் karma, வேற ஒன்றுமே இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் இருந்தார், ராவணன் இருந்தார், எல்லாருமே பார்த்துருக்கோம். இப்போவும் ராமர் ராவணன் இருக்கார். என்னன்னா நம்ம யோசனை ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு யோசிச்சுன்னா is Raman. இதே ஒருத்தவங்களை கெடுக்கணும், அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை அபகரிக்கணும், அவங்கள பற்றி நெகட்டிவாக யோசிச்சோம்னா ராவணன். இந்த மைண்டு தான் karma, வேற எதுவுமே கிடையாது. அப்போது நம்மளுடைய யோசனைகளும் அந்த உணர்வுகளும் எண்ணங்களும் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்பை சுற்றி எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்போ நம்ம நெகட்டிவாக யோசிக்கும் போது நம்மளுக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்கும். அப்போ அந்த மைண்ட் தான் karma.
ஓகே. ஆனா இப்ப பிரசன்ட் ஒன்று இருக்கு, பாஸ்ட் ஒன்று இருக்கு. பொதுவாகவே நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, பூர்வ ஜென்மத்துல பண்ண பாவங்கள் அதுதான் வந்து கர்மாவா வந்து சேருது அப்படிங்கிற விஷயம்லாம் கேள்விப்படுறோம். அது உண்மைதானா? இப்ப நீங்க சொல்றது பாக்குறப்ப இப்ப பிரசன்டா நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். ஆனா இப்ப பாஸ்ட்ல நடந்த விஷயம் தான் கர்மாங்கிறது, இது எப்படி சாத்தியப்படுது?
கர்மால நிறைய டைப் இருக்குது. ஃபர்ஸ்ட் லைஃப் karma அப்படின்னா பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன புண்ணியம் செய்திருக்கோமோ பாவம் செய்திருக்கோமோ அதை கண்டினியூட்டி தான் நம்மளுக்கு ரிலேஷன்ஷிப். ஒரு அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், இதெல்லாம் அதிலிருந்து வர்றது. நம்ம ஒரு பணக்கார வீட்டில் பிறக்கிறோமா ஒரு ஏழ்மையான இதில் செலக்ட் பண்ணுறது வந்து ஸோ பாஸ்ட் லைஃப் karma. அந்த karma பிரகாரம் தான் நம்மளுடைய லைஃப் அமையும். நம்மளுடைய உடலில் உள்ள சில நோய்கள் வர்றதுக்கு கூட காரணம் அமையும். ஆனால் அந்த கர்மாவை கூட ப்ரெசண்டில் நம்ம பாசிட்டிவாக நினைக்கும் போது, நம்ம பாசிட்டிவாக உணரும் போது அந்த கர்மாவோட சேஞ்சே மாற்றிடும். ஸோ ப்ரெசன்ட் கர்மாங்கிறது ஒரு 50% பாதிக்குதுன்னா, நம்மளுடைய இந்த உறவுகள் எல்லாம் செலக்ட் பண்ணுறது, நம்மளுடைய வாழ்க்கையோட பேர்னிங் பிறக்கும்போது என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பிறக்கிறோம், இதெல்லாம் செலக்ட் பண்ணுறது ஃபாஸ்ட் karma.
ஓகே.
இப்போ ஃபாஸ்ட் கர்மாவும் இயங்குது, ப்ரெசன்ட் கர்மாவும் இயங்குது. ஆனால் ஃபாஸ்ட் karma என்ன மாதிரி மோசமான சூழலில் நம்ம பிறந்தாலோ இல்லை அந்த மாதிரி துக்கத்தை அனுபவிச்சாலோ இந்த ப்ரெசண்டில் அந்த karma யுக்தியை ஒரு கையாண்டோம்னா எல்லா விதமான கர்மாக்களையும் விமோசனம் பெற முடியும்.
இப்போ பாஸ்ட் அண்ட் பிரசன்ட் karma அப்படிங்கறத பத்தி நீங்க தெளிவுபடுத்துனீங்க. ஆனா நடந்த விஷயங்களே திரும்ப திரும்ப நடக்குதுங்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கு?
இப்போ நம்ம ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்னென்னா ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த வேலையில் வந்து ஏதோ ஒரு அங்கே உள்ள நபர்களால் ஒரு பாலிட்டிக் ஏற்படுத்தி மறுபடியும் அந்த வேலையை ரிசைன் பண்ணுவோம். திருப்பி ஒரு வேலையை ஜாயின் பண்ணுவோம். மறுபடியும் அதே என்ன பிரச்சனை சந்திச்சோமோ தொடர்ந்து பிரச்சனை. இப்போ இது தொடர்ந்து வரும்போது இது ஒரு கர்ம செயின் சொல்வோம். இதை வந்து கர்மாவோட அந்த கண்டினியூட்டி நடக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சூப்பர் கான்சியஸ் மைண்டில் ஒரு விஷயம் நடக்கும்போது அது நம்மளுடைய ஆழ் மனது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ நம்ம வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு இப்படி தான் ரெக்கக்னைஸ் கிடைக்காது, நம்ம போட்ட எஃபெக்ட்டுக்கு கிரெடிட் கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ப்ரோக்ராம் தான் கண்டினியூட்டியாக நடக்குது. ஸோ கர்மாங்கிறது தொடர்ந்து நடக்குது அப்படின்னா நம்மளுடைய ப்ரோக்ராம் நம்ம கண்டினியூ பண்ணுது. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கும்போதே ஏதோ ஒரு விதமான karma தான். அந்த கர்மாவை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறணும். எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த பேட்டர்னை மாற்றும் போது, இல்லை எனக்கு ஒரு பாசிட்டிவாக உணரும் போது எனக்கு இந்த இடத்த விட ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும், அதுக்காக தான் நான் இன்னொரு வேலைக்கு போகிறேன், அங்கே ஒரு ஆரோக்கியமான சூழல் வரும், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக உணரும் போது அந்த karma செயின் கட் ஆயிரும். ஸோ என்ன நெகட்டிவாக உங்களுடைய karma இருக்குன்னா, விதிக்கு மீறிய ஒரு செயலாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தீவிரமான உணர்வு இருந்தால் அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதுதான் நாங்கள் எங்களோட கிளைண்ட்டை என்ன சொல்லுவோம்னா, என்ன வேணாலும் மோசமாக இருந்துட்டு போகுது, கிரகங்கள் மோசமாகுது, உங்களுடைய சூழல் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, நீங்கள் உங்களுக்குள்ளே உணர முடிஞ்சு உணர்ந்தால் என்னால் இந்த லைஃப்பை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா அங்கே karma ஆஃப் ஆயிரும்.
Okay.
ஏன்னா அந்த karma எங்கே செயல்படுதுன்னு சொல்கிறோம், நம்மளுடைய உணர்வுகளில் தான்.
Subconscious.
அந்த உணர்வுகளை ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுட்டா மற்ற எல்லா karma அளிக்கிற மகா அஸ்திரம் நம்மளுடைய உணர்வுகள் தான்.
Okay. Okay sir. இன்னொரு விஷயமும் எனக்கு தோணுது என்னன்னா, நீங்க சொன்னீங்க பாசிட்டிவா திங்க் பண்றோம் அப்படிங்கும்போது இந்த செயின் கட் ஆயிடும் அப்படின்னு. இப்போ ஒரு மனிதன் எடுத்துட்டோம் அப்படின்னா 7 ஜென்மம் இருக்கு, 8 அப்படிலாம் சொல்றாங்க, இத்தனை பிறவிகள் இருக்குன்னுலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? ஒண்ணு. அதே மாதிரி இப்போ ஒரு 7 பிறவி இருக்குன்னா அந்த 7 பிறவியுமே அந்த கர்மாங்கிற விஷயம் தொடருமா?
கண்டிப்பாக. இப்போ நம்மளுடைய அவதார் மகான்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்மால ஒரு அவதாரமாக இருப்பாங்க, அடுத்த அவதாரம் இருப்பாங்க உலக நன்மைக்காக. அதே மாதிரி நம்மளுக்குமே 7 ஜென்மம்னு சொல்ல முடியாது, பல ஜென்மங்கள் நம்ம எடுத்திருப்போம். ஸோ ஒவ்வொரு ஜென்மங்களையும் நம்ம செய்த கர்ம வினைக்கு பிரகாரம் எடுத்திருப்போம். ஆனால் எப்போ நம்மளுக்கு அந்த ஜென்மங்கிறது கம்ப்ளீட் ஆகும்னா, நம்ம ஒவ்வொரு பிறவியுமே இறைவனை கண்டுபிடிக்கிறக்காக தான் பிறந்திருக்கோம். ஆனால் நம்ம வந்த நோக்கம் அதை மறந்துட்டு நம்ம இந்த மாயைக்குள்ளே சிக்கி பேர், புகழ், பதவி இதுக்குள்ளே உள்ளே போகும்போது அந்த பிறவி கண்டினியூ ஆகும். அப்போ இந்த பிறவியோட கர்மாவே ஃபுல்லாக கட் ஆயிருச்சுன்னா பிறவி கிடையாது. அது எப்போ கட் ஆகும்னா, நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்ம தேடல் ஆரம்பித்து இறைவனை என்னைக்கு உணர ஆரம்பித்து இறைவன் மட்டும்தான் பிரதானம், அவருடைய பாதார விந்தம் தான் போகணுங்கிறத அந்த மனதுக்குள்ளே வரும்போது அந்த ஜென்மா கட் ஆகும். ஸோ அப்போ இந்த ஜென்மாக்கள் மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறோம்னா, இப்போ நினைப்பீங்க யாரோ ஒரு நபர்கிட்ட நீங்கள் கொஞ்ச நாள் தான் பழகிருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிருக்கும். ஏன்னா அது சொல்லுவோம் நம்ம கூட, அது போன ஜென்மத்தோடைய பந்தம் போல் அப்படின்னு. ஏன்னா நம்ம இங்கே சந்திக்கிற சூழல்கள், மனிதர்கள் எல்லாமே கர்மாவோட கண்டினியூட்டி தான். இப்போ உங்களை வந்து ஒரு லட்சக்கணக்கில் வேறு ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா, இத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கும்போது உங்களையே வந்து அதை ஏமாற்றணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை போன ஜென்மால நீங்கள் ஏமாத்திருப்பீங்க. அதுதான் உண்மை. அந்த அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இங்கே ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டீங்க. நம்ம கொடுத்த karma தான் நம்மளுக்கு திருப்பி வருது. ஸோ இந்த ஜென்மத்தில் உங்களை ஒரு பழி வாங்குறாங்க, ஒரு மோசமான ஹஸ்பண்ட் அமைகிறாங்க, மோசமான ஒய்ஃப் அமைகிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அந்த வேதனைகள் கொடுத்துருப்பீங்க.
இப்போ திரும்ப வருது. அதனால இந்த ஜென்மத்திலிருந்து தொடர்ந்து இந்த கர்மாக்கள் வர்றதெல்லாம் அது 100% உண்மை. அதுதான் நம்ம சஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ ஓகே, போன ஜென்மத்துல ஏதோ அறியா புள்ள தெரியாம பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி போனாலும், இந்த ஜென்மத்துல நான் ஏன் அதை அனுபவிக்கணும்?
ம்.
இதை நான் வந்துட்டு கட் பண்ணிட முடியுமா? இந்த கர்மா எனக்கு வேணாம், நான் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இந்த ஜென்மத்துல வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கும்போது அதுக்கான வழிகள் என்ன? கர்மாவை எப்படி முற்றிலும் அழிக்கிறது?
கர்மாவ முற்றிலும் அழிக்கிறதுக்காக நிறைய பேரு ஏதோ மந்திரங்கள் சொல்வாங்க, பரிகாரங்கள் சொல்வாங்க. என்னுடைய குரு எங்களுக்கு கொடுத்த பிரகாரம், எங்களுடைய கிளையண்ட்ஸ்க்கு நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு விஷயம், ஒரே ஒரு ஞானம் என்னன்னா, லைஃப்ல நீங்க பண்ணத உங்களுக்கு அனுபவிக்கிறீங்க இல்லையா? எதுவுமே கிடையாது. அந்த சத்தியத்த அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறணும். எஸ், என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், நான் ஏமாத்தியிருக்கேன். அதனால தான் இந்த கர்மா சஃபரிங். எனக்கு ஏன் இவ்வளோ ஒரு கொடுமையான கணவர், கொடுமையான மனைவி அப்படின்னா, எனக்கு அப்படிதான் நான் உங்களுக்கு குடுத்துருக்கேன். அத அனுபவிக்கிறேன்னு சொல்லி பரிபூரணமா நீங்க ஏத்துக்கிறணும். அந்த நடக்கக்கூடிய அந்த துக்கமான நிகழ்வ, உங்க லைஃப்ல அந்த சங்கடங்கள் தரக்கூடிய எதிர்மறை நிகழ்வ நீங்க பரிபூரணமா ஏத்துக்கிட்டீங்கன்னா, என்ன ஆகும்னா அந்த கர்மா செயின் கட் ஆகும். நம்ம என்ன பண்றோம்னா, ஏத்துக்கிற மாட்றோம். இது சரியா இருக்குதான் பரிகாரம் ஓடுறோம், கோயில் ஓடுறோம், நிறைய பேர பார்க்குறோம். இத சொன்னா சரியாயிருமா? எத திண்டா பித்தம் திரியும், இப்படி நம்ம ஓடுறோம். இதெல்லாம் ஓடுனாலும் எங்க வந்து நிக்கும் தெரியுமா? அத அக்செப்ட் பண்ணா மட்டும் தான் நிக்கும். இல்ல நீங்க ஏதோ ஒரு பரிகாரம் பண்றீங்க, ஏதோ ஒரு பூஜை பண்றீங்கன்னா, ஒரு பிரச்சனை சரியாயிரும். அது வேற ரூபத்துல அதே பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அப்ப அதோட ரூட்ல போய் கட் ஆகணும்னா, என்ன நடக்குதோ அத அப்படியே ஏத்துக்கிறணும். இது என்னால தான் ஏத்துக்கிட்டு, யார் மேலயுமே பிளேம் பண்ணாம, என்னுடைய கர்மாவ நான் சஃபர் பண்றேன்னு பரிபூரணமா நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கர்மா உங்கள்கிட்ட அன்பா இருக்கும். அது வேற ஒரு எனர்ஜியா மாறிரும். அது உங்களுக்கு ஒரு அன்ப கொடுக்கும், அபரிவிதத்த கொடுக்கும். உங்கள சுத்தி ஒரு நல்ல அட்மாஸ்பியர கிரியேட் பண்ணும். இதுதான் ஷார்ட்கட்.
ஓகே. ஸோ இந்த ஷார்ட்கட்ங்கிறது ஓகே, புரியுது. ஆனா மனதளவுல வந்து இதுக்கு நான் தயாராகிறதுக்கு எப்படி நான் தயாராகணும்? ஏன்னா எடுத்ததுமே வந்துட்டு எல்லாம் இது அப்படியே எனக்கு நடந்தது ஓகே தான், நான் பண்ணுனது தாங்கிற ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வரணும் இல்லையா? அது உடனே வர்றதுக்கான கால அவகாசம்ங்கிறது நிறையவே எடுத்துக்கும். அதை எப்படி உடனே எடுத்துக்கிறது? அதுக்கு என்ன தீர்வு?
நீங்க சொன்ன மாரி நடக்கணும்னா 2 விஷயம் நம்மளுக்கு செயல்படணும். ஒண்ணு வந்து நம்மளுக்கு நிறைய சத்கர்மா இருந்தா தான் அந்த மாரி ஒரு பக்குவம் ஏற்படும். சத்கர்மானா நம்மளுடைய புண்ணியம் சேர்க்கணும். ஸோ நீங்க கோயில்கள்ல வழிபாடு பண்றீங்க, பூஜைகள் பண்றீங்க, ஏதோ ஒரு விதமான புண்ணியங்கள் செய்யும்போது அந்த ஸ்டேட் வந்துரும். இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருடைய பிரெயினுமே நம்மளுக்கு லாபம் இருக்கிற ஒரு விஷயத்த சிந்திக்கும். நஷ்டம்னா நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். அப்போ நீங்க உங்களுக்குள்ளே கொஞ்சம் முயற்சி எடுத்து உங்களுடைய மனசுக்குள்ள சொல்லிக்கிறணும். நான் இந்த மாரி ஏத்துக்கிறாம இதோட போராடினேன், இன்னும் இந்த பிரச்சனைய போராடிக்கிட்டே தான் போகணும். அப்ப எனக்கு இது நஷ்டம் என் லைஃப்ல ஏற்படக்கூடாது. என் வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகணும்னா, இத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறணும் அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்க ஒரு டீச்சிங் கொடுத்துக்கிறணும். ஏன்னா இந்த பிரெயின் வந்து நஷ்டம் தரக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாது. ஏதாவது ஒரு விஷயம் செய்றோம்னா அதுல லாபம் இருக்கும். அப்போ நான் இத அக்செப்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு லாபம் அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட்டு புரிய வைக்கணும். ஸோ அதுதான் நம்ம அந்தர்யாமின் ஃபவுண்டேஷன்ல கூட அந்த கிளாஸஸ் மூலமா, தனிப்பட்ட கவுன்சிலிங் மூலமா அந்த நிலை கொண்டு வந்து அவங்கள சில தர்மங்கள், புண்ணியங்கள் செய்ய வைக்கும்போது அவங்களோட ஆர்ஓ லெவல் மாறிரும். ஆர்ஓட எனர்ஜி மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க அந்த ஞான நிலையை அடைஞ்சிருவாங்க. பக்குவப்படும் போது இந்த கர்மாங்கிறது கட்டாயிரும்.
ஓகே.
நம்ம அப்படிதான் பயிற்சி கொண்டு போறோம்.
சரி.
இங்க ஹோமங்கள், மந்திரங்கள காட்டிலும், அவங்க அந்த கர்மாவ பரிபூர்ணமா இயக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த செயின் கட் ஆயிரும்.
இப்ப எல்லாமே வந்துட்டு karma தொடர்புடையதா இருக்கு.
ம்.
karma வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் எல்லாமே நீங்க ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா இந்த நம்மளுடைய எண்ணங்கள் வந்துட்டு யூனிவர்ஸ்ல எக்கோ ஆகுதா? எந்த அளவுக்கு வந்து அந்த ஃப்ரீக்வன்சிங்கிறது வந்துட்டு இருக்கும்? அதை தாண்டி அதன் மூலியமா நமக்கு karma கூட ஏதாவது கனெக்ட் ஆகுதா?
கண்டிப்பாக. இப்போ உங்க வீட்ல வந்து ஒரு 2 கணவர், மனைவி இருக்காங்க. தினமும் ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா என்ன இருக்கும்னா, பக்கத்துல உள்ள ஒரு வீட்டுக்கும் அந்த வைப்ரேஷன் போகும். இல்ல ஆப்போசிட் இருக்க வீட்ல போய், அவங்க ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஃபேமிலியில கூட அந்த அலைவரிசை போய் அங்க ஒரு ப்ராப்ளத்த கிரியேட் பண்ணும். ஸோ இதே மாரி ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ப்ராப்ளம் சின்ன சின்ன ப்ராப்ளமா ஆகும்போது, இந்த சொசைட்டியோட ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதோட ஒரு வேவ் லென்த் வந்து என்ன ஆகுதா, அதுதான் சுனாமியா வர்றது. அதுதான் பூகம்பம் வருது. எங்கேயோ எங்கேயோ ஒரு பொண்ண பலாத்காரம் பண்றது. ஏதோ ஒரு விஷயங்கள்ல ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த மாரி மோசமான எதிர்முறைகள் வரக்கூட மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய எதிர்மறை உணர்வு தான். அப்போ நம்மளுடைய எதிர்மறை உணர்வு எங்க வேணாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அத நான் சொல்லுவேன், நீங்க உலகத்துக்கு செய்ய வேண்டிய மிக ஒரு நல்ல காரியம் அப்படின்னா, நீங்க ஹேப்பியா இருங்க. ஏன்னா ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த எனர்ஜி போகும். நம்ம நெனச்சிருப்பீங்க, நீங்களே போயிருப்பீங்க. ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ல போயிருப்பீங்க. யாரோ ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு அப்படியே அந்த மூட் சேஞ்ச் ஆயிருக்கும். என்னன்னு காரணமே தெரியல. அந்த பிரச்சனையோட தாக்கம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா, அவங்க ரொம்ப ஹேப்பினஸ் ஸ்டேட்ல இருப்பாங்க. அந்த வேவ்லென்த் வந்து உங்க கிட்ட போகும்போது, உங்களுடைய அந்த சிந்திக்கிற யோசனைய, இந்த பிரச்சனைக்காக சாகலான்னு கூட இருந்த நபர்கள் கூட திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்படும். இதுதான் அந்த வேவ்லென்த், அந்த எனர்ஜி. எப்படி ஒரு எதிர்மறை உணர்வு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமோ, அதே மாரி ஒரு பாசிட்டிவான உணர்வும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால நம்ம சிந்திக்கிறது, நம்ம சண்டை போடுறோம், நம்ம வீட்டுக்குள்ள எமோஷனலா ஆர்குமென்ட் பண்றோம்னா, இது எங்கேயோ ஒரு பிரபஞ்சத்துல ஏதோ இந்த வேர்ல்டுல ஒரு இயற்கை சீற்றமாகவோ, இல்ல ஏதோ ஒரு அழிவா, ஏதோ ஒரு நிகழ்வு எதிர்மறையான சம்பவங்கள் நடக்க நம்ம ஒரு காரணமா தான் இருக்கோம்.
ஒரு
ஸோ அந்த காரணத்திலேருந்து ஒரு கர்மிக்ஸ் நம்ம அக்கவுண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். அது நம்ம லைஃப்ல சஃபர் பண்ணி தான் ஆகணும். அதே மாரி நம்ம உலகத்த மாத்த முடியாது இல்லையா? எத்தனையோ உலகத்துல எங்கெங்கேயோ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹேப்பியா இருப்போம். நம்ம ஹேப்பியா இருக்கும்போது நம்ம ஃபேமிலிய ஹேப்பியா வச்சுக்கிற முடியும். இந்த ஃபேமிலிய ஹேப்பியா இருக்கும்போது அந்த எனர்ஜியே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து துக்கத்த தொடைக்கும். ஸோ ஒரு மனிதனுடைய உணர்வுகள்ங்கிறது இந்த உலகத்துல நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு கண்டிப்பா அதுக்கும் தனிப்பட்ட உணர்வுக்கும் கனெக்ஷன் இருக்கு.
ஓகே. அப்ப நீங்க சொல்றத வச்சு பாக்குறப்ப இப்ப கலியுகம்பா அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்படுறோம்.
ம்.
காலமே கெட்டு போச்சு அப்படிங்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒரு ஒரு தனி மனிதனுடைய எண்ணங்கள் தானா?
கண்டிப்பா. தனி மனித எண்ணங்கள் தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட எண்ணங்களோட தொகுப்பு தான் அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம். ஒவ்வொரு மனிதனுடைய எனர்ஜியோட சேர்ந்தது தான் இந்த எண்ணக்கோலம், அந்த பிரபஞ்சத்தோட எண்ணக்கோலம். அதனால தனி மனிதனுடைய பங்களிப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. இப்ப நம்ம எந்த விதமான சண்டைக்கோ, எந்த விதமான பிரச்சனைக்கோ போலேனாலும், எங்கேயோ ஒரு விதத்துல ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு நம்மளும் ஒரு காரணமா தான் இருப்போம். ஏன்னா நம்மளுடைய எதிர்மறைகள் ஒரு ஒரு பாயிண்ட் இதே மாரி எத்தனையோ விதமான பாயிண்ட் சேரும்போது, அங்க ஒரு நிகழ்வ ஒரு பெரும் சேதங்கள ஏற்படுத்துது.
ஓகே. இப்ப நம்ம வந்து நான் ஹேப்பியாவே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அதுக்கான சூழல் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய இடங்கள்ல நாமளே எதிர்கொண்டிருப்போம் இல்லையா?
ம்.
அப்ப எப்படி நம்மள கண்ட்ரோல் பண்ணி நம்ம அந்த ஹேப்பினஸ் கொண்டு வந்துக்கிறது?
இங்கே தான் karma செயல்படுதுன்னு சொல்றோம். நம்ம ஹேப்பியா இருக்க முடியலைங்கிற அளவுக்கு karma இருக்கும்போது, அங்க தான் நம்மளுக்கு வந்து நம்மள மீறிய ஒரு சக்தியோட ஹெல்ப் தேவை. அது பிரபஞ்சம் சொல்லலாம், இறைவன் சொல்லலாம், கடவுள்ன்னு சொல்லலாம். ஸோ அப்ப அந்த நம்மளுக்கு எந்த மார்க்கத்தில இறைவன் அடையிறீங்களோ, தியான மார்க்கமோ, யோக மார்க்கமோ, சங்கீத மார்க்கமோ, ஞான மார்க்கமோ, அந்த பக்தியில வளர்ந்து அந்த நிலைகள்ல போகும்போது, நம்ம வந்து அந்த கர்மாவுடைய வீரியம் குறைய ஆரம்பிக்கும். நம்ம கூட அந்த ஹேப்பினஸ்ஸா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்க்கு வர முடியும். ஸோ நல்லா ஹேப்பியா இருக்கணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு. என்ன வழின்னா, நம்ம கிளையண்ட் கொடுத்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நீங்க நிறைய சத்கர்மா செய்யுங்க. நிறைய புண்ணியம் செய்யுங்க. அத உங்களால முடிஞ்ச அன்னதானமோ, ஒரு என்னவோ அந்த உதவிகளுக்கு எதுக்குமே கிரெடிட் வாங்கிக்கிறாதீங்க. நீங்க தான் செஞ்சீங்கன்னு பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் தெரிஞ்சா போதும். வேற எங்கேயும் அந்த புகழ் பேருக்கு இல்லாம நீங்க தர்மங்கள் பண்ணும்போது, இந்த ஹேப்பினஸ் ஸ்டேட் வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும். இன்னைக்கும் நிறைய மில்லியனர்ஸ், நிறைய பணக்காரங்கள் அவங்க ஒரு சோசியல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்க யாருக்கு போகுதுன்னு தெரியாது. ஆனா செயல்படுறாங்க. அதான் அவங்களுக்குள்ள அந்த ஜாய் இருக்கிறதுக்கு ஒரு மூல காரணம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு அன்னதானம் பண்ணா கூட ஒரு பேர் வேணும், புகழ் வேணும், இதெல்லாம் பண்றோம். இதெல்லாம் கிடைக்கும்போது புண்ணியம் கிடைக்கும். சத்கர்மா வேணும். ஆனா அந்த ஸ்டேட் கிடைக்கணும்னா, நம்ம எப்பவுமே ஒரு ஹேப்பியா ஒரு பிரச்சனை வராமலாம் இருக்காது. ஏன்னா இது கலியுகம். பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் மேல ஃபோக்கஸ் பண்ணாம பிரேக் த்ரூவா நம்மளுடைய ஆன்மா வந்து ரொம்ப அத கடந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கணும்னா, ஒரே ஒரு விஷயம். நிறைய தர்மங்கள் பண்ணுங்க. நிறைய புண்ணியங்கள் பண்ணுங்க. அதுக்கு எதுவுமே நீங்க புகழ், பேர் எதுக்கும் செய்யாம, அது அங்க ஒரு நிகழ்வு நடக்க நீங்க காரணமா இருந்தாலே, நம்மளுக்குள்ள அந்த நிகழ்வு நடக்க ஆரம்பிக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. வந்தார வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டுல எல்லாருமே இங்க வள்ளல்களா மாறிட்டீங்கன்னா உங்களுடைய karma நிச்சயம் கரையும் அப்படின்னு ரொம்ப சிறப்பா நிறைய தகவல்கள் கொடுத்திருக்கீங்க கர்மாவை பத்தி.
கண்டிப்பா.
நன்றி சார்.
நன்றி.